Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் இருக்க எல்லா பேர்ட்ஸுக்கும் எந்த மாதிரி ஃபுட் லிஸ்ட்டு கொடுக்கணும், ஆஃப்ரிக்கன் எப்படி, சன்கனூருக்கு எப்படி, ஸ்மால் கனூருக்கு எப்படி, ஃபிஞ்சஸுக்கு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம காலைல என்ன ஃபுட்டு கொடுப்போம், மார்னிங் என்ன ஃபுட்டு கொடுப்போம், ஈவினிங் என்ன ஃபுட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை பற்றி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங் டாபிக் நிறையா வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மால் கனூர்லேருந்து நம்ம வரலாம். ஸ்மால் கனூர் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் இருக்குது. பன்னெண்டு பேர் வந்து எந்த மாதிரி நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்போம். ஸ்ப்ரவுட்ஸ்னால் அந்த அந்த கொண்டக்கடலை, கோதுமை, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு எல்லாமே ஊற வச்சு மார்னிங் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணியை போல் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். மார்னிங் வந்து நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் கொடுப்போம். ஒரு ஆஃப்டர்நூன் போல் பார்த்தா ஃப்ரூட்ஸ் தான் ஃபுல்லாக. பழங்கள் வந்து நம்ம கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், மாதுளம்பழம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸுக்கு எந்த அளவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தான் கொடுப்போம். நம்ம ரொம்ப ரொம்ப அதிகமாக கொடுக்க மாட்டோம், ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், கரெக்டாக கொடுப்போம். சிக்ஸ் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம கொடுக்கணும், சிக்ஸ் இல்லாததுக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கேற்றாப்புல நாங்கள் பழங்களை கொடுக்குறது. சிக்ஸ் இல்லாமல் நம்ம மேட்டாயி முட்டை விட்டுருக்குன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுப்போம். சிக்கு இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ரெண்டு கொய்யாப்பழமாக ரெண்டு ஆப்பிள் பழம் கூட போடுறது. அந்த மாதிரி நம்ம வந்து சிக்ஸ் இருக்கிறதுக்கும் சிக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கும் சும்மா இருக்கிறதுக்கும் ஏற்றாப்புல நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சன்கனூருக்கு அதே மாதிரி தான் மார்னிங் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் போல் பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள் கொடுப்போம். ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸ் கொடுப்போம். சீட்ஸ் எல்லாமே அந்த மிக்சிங் சீடு இருக்குல்ல, அந்த சீட்ஸ் எல்லாம் கொடுப்போம். அதே மாதிரி தான் ஸ்மால் கனூருக்கு நம்ம மிக்சிங் சீடு ஈவினிங் தான் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு சீட்ஸ் நம்ம கம்மியாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்ல ப்ரீடிங் ப்ரீடிங் வந்து ஈஸியாக வந்து அடாப்ட் ஆகிரும். சன்கனூரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதுதான் அதிகமாக நம்ம கொடுக்கணும். சீட்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக அது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீட் ஆயிரும். இது வந்து நானே கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது நான் வந்து நான் கற்றுக்கிட்டது. சன்கனூர் ரொம்ப நாள் ப்ரீட் ஆகாமல் இருக்குது என்ன காரணம்னு கேட்டால், நீங்கள் சீட்ஸை கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸு, ப்ரௌட்ஸு கொஞ்சம் அதிகமாக வைங்க அந்த மாதிரி சொன்னதுனால அதே டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு சீனியர் நிறைய பேர் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸும் ஆள். அவங்கள்ட்ட கேட்டு ஒன்று ஒன்றா நம்ம கற்றுக்கிறது தான். நம்ம எந்த அளவுக்கு நம்ம சீனியர்கிட்ட கேட்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா African love birds. African love birds நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இருக்குங்க. நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேருக்கிட்ட நெருக்கி இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீடு மிக்ஸு எப்போவுமே வந்து நம்ம அந்த பாட்டில் எப்போவுமே சீடு மிக்ஸ் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்கிறதுக்கு டெய்லியுமே நம்ம ஷார்ட் ஃபுட்டு கொடுத்துருவோம், சூரியகாந்தி கொடுத்துருவோம் சிக்ஸ் இருக்கிறதுக்கு. சிக்கு இல்லாததுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயட்லேயே ஃபாலோ பண்ணி கொண்டு வருவோம். நம்ம ஆஃப்ரிக்கன் வந்து கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்ட்ரா ஃபீட் பண்ணிட்டாலே அது பார்த்திங்கன்னா அது கொழுப்பு கட்டிக்கிறோம். அது கொழுப்பு கட்டிக்கிறோம், அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு படாத பாடுபடணும். அந்த ஃபீமேலே லாஸ்ட் வரைக்கும் வீணாயிரும். ஒரு சில ஃபீமேல் மட்டும் தான் செட் ஆகும். ஒரு சில ஃபீமேல் கொழுப்பு கட்டிட்டுன்னு கரைச்சி செட் ஆகுறது ரொம்ப பாடுபடுத்தணும். தண்ணி பார்த்திங்கன்னா வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுவேன். நான் டெய்லியும் தண்ணி சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. நம்ம ஒரு ஆளாக பார்க்குறதுனால நம்மளால் கரெக்டாக ப்ராப்பராக வந்து டெய்லி தண்ணி மாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எல்லாத்துக்குமே தண்ணி மாற்றுருவோம். ரெண்டு நாள் தண்ணி அந்தளவுக்கு அழுக்காகாது, நீட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு சிக்கு நெஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அடையில படுத்துருச்சு. எந்த அளவுக்கு சோளக்கதெல்லாம் எப்படி கொண்டு போய் உள்ளே திணிச்சு வச்சுருக்குன்னு பாருங்கள். போட போட சோளம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை போடுவோம். அதே தான், அதே ப்ராசஸ் தான். சிக்கு உள்ளதுக்கு எப்படி போகணும், சிக்கு இல்லாததுக்கு எப்படி போகணும், மாற்றி மாற்றி. இது வந்து நாலு சிக்கு பொரிச்சிருக்கு. நாலு சிக்கு பொரிச்சிருந்தா நம்ம சூரியகாந்தி டெய்லி வைக்கணும், சாஃப்ட் ஃபுட் வைக்கணும். நம்ம சீடு மிக்ஸ் வந்து டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபீட் பண்ணி அதே மிக்ஸ் ஆயிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ், நாலு சிக்கு ரெண்டு பேரண்ட் இருக்கனால எந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். இதான் சாஃப்ட் ஃபுட்டு. நம்ம வந்து நம்ம ஆஃப்ரிக்கனுக்கு காக்டெயிலுக்கு வந்து ஊற போட்டு வைக்க வச்சுருக்கோம். அப்பப்போ கொஞ்சம் விட்டமின்ஸு மினரல்ஸும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறது. காக்டெயிலுக்கும் அதே மாதிரி தான். மார்னிங் வந்து எப்போவுமே seed mix twenty four hours seed mix இருக்கும். வாட்டர் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நம்ம ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிடுவோம். அப்புறம் ஷார்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ரெகுலராக கொடுப்போம். சிக்கு இருக்கிறது வந்து டெய்லியுமே கொடுத்துருவோம். சிக்கு இல்லாத கொடுத்தீங்கன்னா கொழுப்பு கட்டிக்கிறோம். என்னோட கொழுப்பு கட்டி கிட்டத்தட்ட நாலு ஃபீமேலுக்கு மேலே தனியாக ஃபீட் பிளேட்டில் விட்டுருக்கேன். அதிகமாக ஃபீட் பண்ணாலே, ஓவர் ஃபீட் பண்ணாலே சடனாக கொழுப்பு கட்டிக்கிறோம். நம்ம இப்போ பெரிய கேஜ் தான் கொடுத்து இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றரைக்கு ஒன்றரை கேஜ் தான் கொடுத்துருக்கோம். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ரீயாக கட்டு கம்பு எல்லாம் கொடுத்து தான் பண்ணியிருக்கோம். ஓவர் ஃபீட் பண்ணோம்னா சாப்பிட்டு சாப்பிட்டு போய் முட்டையில் படுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓவராக இது பண்ணி சப்போஸ் முட்டை பொரிச்சிருச்சுன்னா கொழுப்பு கரைஞ்சிரும். சிக்குக்கு ஃபீட் பண்ணியே கொழுப்பு கரைச்சிரும். அது முட்டை பொரிக்கலை கூமுட்டை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், கொழுப்பு அப்படியே கட்டிக்கிறோம். அது அப்புறம் கொழுப்புக்கு ரொம்ப கட்டியாச்சுன்னு வச்சுங்க, அதை கரைக்க ரொம்ப கஷ்டம். நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் கொழுப்பு கரைச்சிக்கலாம். அதனால தான் சொல்கிறது, எந்த அளவுக்கு ஃபீடை வந்து நம்ம கண்ட்ரோலாக வைக்கிறோம் பேர்ட்ஸுக்கு, அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதை நான் இந்த இதில் ஃபீல்டில் பார்த்துட்டே நம்ம ஓவராக டெய்லி அள்ளி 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 வச்சோம்னா அது நம்மளுக்கு கிள்ளி தான் கொடுக்கும். நம்ம கிள்ளி வச்சோம்னா அது அள்ளி கொடுக்கும். அந்த மாதிரி ப்ராசஸ் தான். சிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் அள்ளி அள்ளி வைக்கலாம். சிக்கு இருக்கிறதுக்கு முட்டை விட்டுறதுக்கு நம்ம கரெக்டாக ப்ராப்பர் பண்ணணும். முட்டை விட்டுருக்குன்னா முட்டை கரெக்டாக கரு கூடி இருக்கா, எத்தனை நாள் சிக்கு பொறிக்கணும், நம்ம கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். மெயின்டைன் பண்ணால் மட்டும் தான் இந்த ஃபீல்டில் இருக்க முடியும். நம்ம போட்டுட்டோம், நம்ம வச்சுட்டோம், அதே முட்டை விட்டு குஞ்சு பொரிச்சிடணும்னு நம்ம நினைக்க முடியாது. கரெக்டாக நம்ம டெய்லியும் ரொட்டேட்டாக நம்ம செக் பண்ணுற வேலையை நம்ம பண்ணிடணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் கம்பல்சரி, நானாக ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கம்பல்சரி ஃபார்ம் வந்து மெயின்டெனன்ஸுக்கு ஒதுக்கிடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஞ்சஸ்ஸு, ஃபிஞ்சஸை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு இரநூறு ஜோடி இருக்குது. ஃபிஞ்சஸுக்கு அதுதான் எப்பவுமே தெனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம தெனை வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு குடிக்க தண்ணி, குளிக்கிறதுக்கு தண்ணி, குடிக்கிற தண்ணி எப்பவுமே ஆட்டோமேட்டிக் வச்சுருவோம். குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ கப் மாதிரி வச்சுருக்கோம். அதில் வந்து குளிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் டெய்லி வச்சுருவோம். ஃபிஞ்சஸ் எந்த அளவுக்கு நல்லா குளிக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஃபிஞ்சஸோட சிக்ஸ் க்ரோத் நல்லாயிருக்கும், சிக்ஸோட ஹெல்த் நல்லாயிருக்கும். நம்ம ஃபிஞ்சஸ் வந்து டெய்லியும் அதை குளிக்கும். குளிச்சு தான் ஹீட்டை குறைச்சிக்கிட்டு சிக்குக்கு தேவையான ஹீட்டை அதை கொடுக்கும், முட்டைக்கான தேவையான ஹீட்டை கொடுக்கும். அப்புறம் எக் ஃபுட்டு, எக் ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஞ்சஸுக்கு வாரத்துக்கு மூணு நாள் நம்ம கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். எந்த அளவுக்கு எக் ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து சிக்ஸோட க்ரோத் நல்லாயிருக்கும். சிக்ஸை சீக்கிரம் நெஸ்ட் அவுட் பண்ணும். சிக்ஸோட இறப்பை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம்.
நம்மகிட்ட வந்து நார்மல் ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ஜோடிக்கு மேலே இருக்குது. மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஜோடிக்கு மேலே இருக்குது. நம்ம மியூட்டேஷன் தேவையில்லாமல் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஜோடிக்கு மேலே எல்லாமே சும்மா கொடுத்த மாதிரி ஜோடி இரநூறுவா முந்நூறுவாய்க்குன்னு ஃபுல்லாக கொடுத்துட்டேன். இப்போ மியூட்டேஷன் ஓரளவுக்கு ரேட்டு இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அந்தளவுக்கு சிக்ஸ் இல்லை, அந்தளவுக்கு பேரண்ட்டும் இல்லை. நம்ம பழைய பிரெட் லைனை வச்சா ஃபுல்லாக நம்ம ப்ரீட் பண்ணி மறுபடியும் நம்ம நிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். மியூட்டேஷன் இப்போதைக்கு யாருக்கும் கொடுக்கல. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தேவைப்படுறதுக்கும் மியூட்டேஷன் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அது வரைக்கும் வச்சு ப்ரீட் பண்ணுவோம். இதான் நம்ம conure setup, sun conure setup, African நம்ம ஃபார்மோட செட்டப்பு. புதுசாக சப்ஸ்கிரைப் நமக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க. நம்ம ஃபார்மை ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டீங்க. இதான் நம்மளோட ஃபார்மோட ஃபுல் செட்டப்பு பார்த்துருக்குறோமா. நம்மளோட டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு இருக்குது பேர்ட்ஸ் மட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா புறா வந்து புதுசாக நம்ம செட்டு போட்டிருக்கோம். புறா செட்டை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஃபார்முக்கு கீழேயே நம்ம புறாவுக்கு வந்து செட்டு போட்டிருக்கோம். அது தெரியுதா? அதான் நம்ம வந்து இப்போ புறா பேன்சி பேர்ட்ஸு, புறா வந்து பார்த்திங்கன்னா பேன்சி போட்டிருக்கோம். ரோமரு, அப்புறம் பல்ட்டி வெள்ளிக்கண்ணு அதெல்லாம் போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரெண்டுக்கு வந்துருச்சோம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.